ஆண்மிகு தமிழ்நாடு முதலமைச்சரவர்கள் நினைக்கிறேங்க பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வந்து கல்வி செல்லக்கூடிய மாணவர்கள் பொது தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் அதே போல் மேல் படிப்பு சிஏ மற்றும் டிஎன்பிஎஸ் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள் இப்படிப்பட்ட மாணவர்கள் வந்து தொடர்ந்து அவர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளே வந்து ஒரு லைப்ரரி வேணும் அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய புக்ஸோடு சேர்த்து ஒரு படைப்பகம் வேணும் அப்படின்றத கோரிக்கையாக முன்வைத்தார்கள் அதன் தொடர்ச்சியாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் கொளத்தூர் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் வந்து சிஎம்டி துறை சார்பாகவும் மாநகராட்சியும் ஒருங்கிணைந்து முதல்வர் படைப்பகம் துவங்கி வைத்தார்கள் ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட அந்த படைப்பகத்தில் காலை முதல் இரவு வரை மாணவர்கள் வந்து அவர்களுடைய தேவைகளின் அடிப்படையில் ஒவ்வொரு எக்ஸாமுக்கு அடிப்படையில் வந்து டெய்லி அவங்க வந்து படிக்கிறாங்க ஆன்லைன் புக்கிங் மூலியமாக வந்து இந்த படைப்பகம் வந்து செயல்பட்டு வருகிறது அதன் தொடர்ச்சியாக கொளத்தூர் பகுதியில் இருக்க கூடிய படைப்பகத்தில் வந்து வெவ்வேறு பகுதிகள் அதாவது அம்பத்தூர் வரக்கூடிய மாணவர்கள் அடையார் பகுதியிலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் இருக்கிறார்கள் இப்படி சென்னையில் முற்றிலுமாக இருக்கக்கூடிய வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கொளத்தூர் பகுதிக்கு வருவது சிரமமாக இருப்பது என்று தெரிவித்து முதலமைச்சர் அவர்கள் கோரிக்கை வைத்தன அடிப்படையில் முதலமைச்சர் அவர்கள் சென்னை முழுவதுமாக முதல்வர் படைப்பகம் துவங்கப்பட வேண்டும் என்று தெரிவித்தார்கள் அதன் அடிப்படையில் சிஎம்ஜி துறை சார்பாக சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் முப்பது கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது கோடி மதிப்பீட்டில் வந்து பணிகள் துவங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது இதுவரை மூன்று படைப்பாகங்கள் வந்து செயல்பாட்டில் வரு வருகை தந்திருக்கிறது இருபத்தேழு படைப்பகங்கள் பணி வந்து நடைபெற்று வருகிறது சிஎம்டி துறை சார்பாக மட்டுமல்லாமல் சென்னை மாநகராட்சி சார்பாகவும் சென்னைக்குட்பட்ட பகுதிகளில் வந்து எட்டு படைப்பகங்கள் வந்து ப பொதுமக்களின் கோரிக்கை ஏற்படுபடும் அந்தந்த பகுதிகள் வந்து வேலை துவங்கப்பட்டிருக்கிறது அதுவும் விரைவில் வந்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் நடுநிலை குடும்ப சூழலில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து இந்த முதல்வர் படைப்பகம் என்பது மிகவும் ஒரு வடப்பிரசாதமாக இருக்கிறது மாணவர்கள் வந்து அவர்களுக்கு என்னென்ன எக்ஸாம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறாங்களோ அந்தந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நமக்கு தேவையின் அடிப்படையில் அனைத்து புக்ஸுமே வந்து இந்த முதல்வர் படைப்பகத்தில் வந்து அவர்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து ஆயிரம் மாணவர்கள் வந்து அந்த பகுதிகள் வந்து அவர்கள் தேவையை வந்து படித்து செல்கிறார்கள் முதலமைச்சர் அவர்கள் அடுத்த தலைமுறையினருக்கு தரமான கல்வி வழங்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் தமிழகத்தில் தான் இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே கல்விக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அடுத்த தலைமுறையினை வந்து செழிப்பாக இருக்க வேண்டும் என்ற வகையில் கல்விக்கு இந்த முக்கியத்துவம் கொடுத்து பார்த்து நடத்தி வருகிறார் மேம் இப்போ இருபதாம் தேதிக்கு மேலே மழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிருக்காங்க சின்ன சின்ன பேச்சுக்கெலாம் போயிட்டுருக்கு இந்த சாலைகள் சீரமைக்கிறது அந்த மாதிரி அது இன்னும் எந்த மழைக்காலங்களில் வந்து மழை அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்னால சில பகுதிகளில் வந்து சாலை இந்த மாதிரி குண்டும் குழியுமாக சூழல் ஏற்படும் அந்தந்த பகுதிகளில் வந்து நம்ம தொடர்ந்து இந்த சீர் செய்யும் பணிகள் வந்து மாநகராட்சி சார்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது ஜனவரி மாதம் முதல் இந்த சாலைகள்லாம் கண்டறிந்து முற்றிலுமாக சாலை போடும் பணி வந்து துவங்கப்படும் இல்லை டெங்கு பொறுத்த வரைக்கும் நல்ல தண்ணியில் தான் வந்து உருவாகும் மழை தேக்கத்தினால வரக்கூடிய கொசுனால தான் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகும் மலேரியா அந்த இந்த கேசஸ் வந்து இன்னும் ரெஜிஸ்டர் ஆகலை டெங்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல தண்ணியில் தான் வந்து டெங்கு கொசு உருவாகும் வீட்டில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து வீட்டில் தண்ணி பிடிச்சி வைத்து பயன்பாட்டுக்கு எடுத்து வரக்கூடிய சூழல் சில பேர் வீட்டில் இருக்கும் அப்படி பயன்படுத்தக்கூடியவர்கள் வந்து தண்ணியை மூடி வைக்குமாறு தெரிவித்துக்கொள்கிறோம் அதே போல் மாநகராட்சி சார்பா வந்து வீடு வீடாக சென்று விழிப்புணர்வும் ஏற்படும் ப்ளீச்சிங் பவுடரும் வந்து மாநகராட்சி சார்பாக அந்த பகுதிகளெலாம் வழங்கப்பட்டார் ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்